வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவில் புதுசாக ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, புஷ்பா 2 அப்படிங்கிறது. ஆல்ரெடி புஷ்பா 1 ரிலீஸ் ஆகி இது பார்ட் 2 ரிலீஸ் ஆகிருக்கு. இதோட ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Allu Arjun அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வசூலை கொடுத்துருக்கிற படம் இது. நம்முடைய மாணவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, சார் அவருடைய ஜாதகம் கிட்ட இல்லை, டேட்டா பர்த் தான் இருக்குது, இதில் நாடியினுடைய காம்பினேஷன் எப்படி சார் இருக்கும், அது ஏதாவது பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டதுனால அவரோட டிஸ்கஷன் பண்ணினதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நாடிங்கிறது ஒரு ஜோதிடத்தில், பிருகுநந்தி நாடிங்கிறது ஒரு ஜோதிடத்தில் ஒரு அடிப்படையான பேஸ். ஆனால் அதுதான் முழுமையானது. அதை வச்சுக்கிட்டு பிறந்த நேரத்தோட லக்னத்தோட ஃபிக்ஸ் பண்ணும் பொழுது இன்னும் பலன்கள் நல்ல பலனாகவோ அல்லது ஒரு தீய பலனாகவோ மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிருகுநந்தி நாடிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம், அடிப்படை கோட்பாடு. இது அவருடைய கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருடைய ஜாதகத்துடன் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களோட பேச போகிறேன். அந்த மாணவரோட பேசுனதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு அடிப்படை, நான் முதலே சொல்லிட்டேன், இது ஒரு அடிப்படை. எல்லாத்துக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கு வருமா அப்படின்னு சிந்தனைக்குள்ள போகக்கூடாது. இது ஒரு ஆராய்ச்சி, ஒரு அடிப்படை. இப்போ கலைத்துறையில் வேர்ல்டு ஃபுல்லாக சினிமா துறையில் கலைத்துறையில் ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா மெயினாக அவங்களுக்கு சுக்கிரன் அல்லது குரு அல்லது ராகு இவங்க முதல் தரமாக சப்போர்ட் பண்ணணும். அடிஷனலாக சூரியன். இவங்க எல்லாருமே லக்னம் அல்லது ஜீவக்கோள், ஆணா இருந்தால் குரு, பெண்ணா இருந்தால் சுக்கிரன், லக்னாதிபதி அல்லது தசாநாதன், இவங்களுடன் சுக்கிரனோ ராகுவோ சம்பந்தப்படும் பொழுது அவங்க அந்த கலைத்துறையில ஒரு உயர்ந்த பதவி, உயர்ந்த புகழ், கலைத்துறையில உயர்ந்த புகழ், உயர்ந்த கௌரவங்கள், அதன் மூலியமாக அது ஒரு பெரிய பதவியை அனுபவிக்கிறத பார்க்குறோம். ஜெயலலிதா அம்மா மாதிரி அவங்க கலைத்துறையில் தான் இருந்தாங்க, அப்புறம் ஒரு பெரிய பதவிக்கு வந்தாங்க, எம்ஜிஆர் மாதிரி. ரெண்டாவது ஐந்தாம் பாவம். இப்போ இது எல்லாமே அவங்களுடைய தொடர்புகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் அவங்க இந்த துறையில் பெரிய அளவுக்கு சைன் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னங்கள் 12 பாவங்கள் இல்லை, அடிப்படையாக பிருகுநந்தி நாடி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போ இவர் பிறக்கும் பொழுது இவர் பிறந்த தேதி மாத வருஷத்தில் குரு துலாத்துலேயும் சுக்கிரன் வந்து கும்பத்துலையும் இருக்காரு, மிதுன ராசியில ராகு இருக்கு. அப்போ பிறக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்க. அப்போ இந்த சுக்கிரன் வந்து கலைத்துறையில் ஒருத்தர் போகிறாங்க அப்படின்னா குருவுடன் சுக்கிரனோ குருவுடன் ராகு அல்லது லக்னத்துடன் ராகு சுக்கிரன் இணையும் பொழுது அந்த ஜாதகர் அந்த துறையில தனக்குன்னு ஒரு முத்திரையை பதிச்சிடுறாரு. இது பொது விதி, இது காமன். இப்ப இது காலபுருஷ தத்துவத்துக்கு எப்படி அமையுது அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய டெவலப்மெண்ட் கொஞ்சம் கூடுதலாகவும், அதுக்கப்புறம் லக்னத்துக்கு 12 பாவங்களின் அடிப்படையில எப்படி அமையுதுங்கிறதோ அது அடுத்த வளர்ச்சியை நோக்கி நம்ம சிந்திக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அது ஆய்வு. இப்ப இவருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற கலைத்துறைக்கான சுக்கிரன் வந்து ஜீவக்கோளுடன் தொடர்பு கொள்ற சுக்கிரன் குருவை தொடர்பு கொண்டு ராக தொடர்பு கொள்ளுது. குரு இங்க வக்கரமா இருக்கிறதுனால குரு சுக்கிரனை தொடர்பு கொள்ளுது, சுக்கிரன் குருவை தொடர்பு கொள்ளுது. அதனால சுக்கிரன் வந்து குருவையும் ராகையும் தொடர்பு கொள்ளுது. நம்முடைய நாடியில நம்ம பெரும்பாலும் சொல்லியிருப்போம், ஒரு கிரகம் எந்த கிரகத்தை தொடர்பு கொள்ளுதோ அதனுடைய நிலைப்பாடு என்ன, அது அதோடைய நிலைப்பாட்டை பொறுத்து தான் தன்னுடைய காரகத்துவத்தை முழுமையாக தருகிறதா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அப்ப இங்க குருவுக்கு சுக்கிரன் தொடர்பு கொள்ளுது. ஆனா அந்த சுக்கிரன் குருவுடையும் ராகுவுடனும் தொடர்பு கொள்றதுனால ஆல்ரெடி சுக்கிரன் அப்படிங்கிற அந்த கலைத்துறையில ராகு அப்படின்னா ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு பெரிய அளவான ஒரு பிரம்மாண்டத்தை எல்லாத்துக்கும் சீக்கிரமா அந்த பிரம்மாண்டத்தை கொண்டு போய் சேர்த்தக்கூடிய இடம் வந்து புதனோட வீடு. புதனோட வீட்டுல ராகு இருக்கிறதுனால சீக்கிரமா அந்த செய்தியை கொண்டு போய் பரவலாக சேர்த்தக்கூடிய கிரக அமைப்பு சுக்கிரன் ராகு உடைய கிரக அமைப்பு. அப்ப இவர் வந்து கலைத்துறையில காலபுருஷனுடைய ஏழாவது வீட்டுல, காலபுருஷனுடைய ஏழாவது வீட்டுல குருவும் காலபுருஷனுடைய 11வது வீட்டுல சுக்கிரனும் இருந்து குரு சுக்கிரன் காம்பினேஷன் வருது. பொதுவாக குரு சுக்கிரன் கலைத்துறையில் இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, வசீகரமான தோற்றம் இருக்கும், நிறைய சம்பாதிப்பாங்க, ஆபரணங்கள் அதிகமாக இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டு, டெக்ஸ்டைல் சார்ந்த கலைத்துறை சார்ந்த ஏதாவது ஒரு துறையில் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான நாடியினுடைய அடிப்படை. அதுவே நம்ம காலபுருஷ தத்துவத்தை இணைக்கும் பொழுது இன்னும் அதனுடைய காரகத்துவத்தை நம்மால் மாற்ற முடியும். அதுக்கப்புறம் 12 லக்னத்தின் அடிப்படையில் போகும் பொழுது இன்னும் அதனுடைய தாக்கங்களை கேரக்டரை நம்மளால மாற்றி பார்க்க முடியும். அப்ப காலபுருஷனுடைய ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு காலபுருஷனுடைய 11வது வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனை தொடர்பு கொள்ளுது. அப்ப குருவுடைய ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்கள் கூட்டாக செயல்படுறது, நல்ல டீம் ஃபார்ம் ஆகிறது, சரத்தில் இருக்கிறதுனால அது ஜீவக்கோலா இருக்கிறதுனால அதே துறையில பல பரிணாமங்கள் வளர்ச்சி அடைந்துட்டே போறது, வேகமாக செயல்படுறது, ஆக்ஷன் சம்பந்தப்பட்ட பரபரப்பான காட்சிகள், அதே மாதிரி அதிக சண்டை காட்சிகள், இது எல்லாமே அந்த துளாராசியில் இருக்கக்கூடிய குருக்கு மிகப்பெரிய அந்த உடம்போட நளினத்தை மிகப்பெரிய சப்போர்ட்டாக அங்கே மாற்றக்கூடிய தன்மை துலாத்தில் இருக்கக்கூடிய குருக்கு இருக்கு. அது மக்கள் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது அந்த சமூகத்துக்கு முன்னாடி அந்த ஜீவக்கோள், அந்த ஜாதகருடைய தோற்றம், அந்த ஜாதகருடைய செயல்பாடுகள், இது எல்லாமே ஈஸியாக அவர் மக்கள் ஏற்றுக்கக்கூடிய கேரக்டராக அவர் அங்கே மாறக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு துலாத்தில் இருக்கக்கூடிய குருக்கு நம்ம யூகிக்கலாம். அதுக்கப்புறம் காலப்புருஷனுடைய 11வது வீட்டில் இருந்து சுக்கிரனை தொடர்பு கொள்ளுது. பொதுவாக 11வது வீடு அப்படிங்கிறதுனால மகிழ்ச்சியும் அதிக சந்தோஷங்களையும் அதிக வெற்றிகளையும் நினைத்ததெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ இவருக்கு அதே இடத்துல கலைத்துறைக்கான சுக்கிரன் வந்து குருவுடன் தொடர்பு கொள்றதுனால அந்த துறையில காலப்புருஷனுடைய 11ல இருந்து சுக்கிரன் குருவை தொடர்பு கொள்றதுனால அந்த துறையில பல வெற்றிகளையும் பல அவார்டுகளையும் பரிசுகளையும் பல ஆயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கிரன் இவருக்கு பெற்று தருகிறது. காரணம், காலப்புருஷனுக்கு 11இல் இருப்பதால். சரி, இவங்க ரெண்டு பேரும் என்ன நட்சத்திரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க ரெண்டு பேருமே ராகுனுடைய நட்சத்திரங்கள் இருக்காங்க. அப்ப ஜீவக்கோளுக்கு பலன் தரக்கூடிய கிரகம் சுக்கிரன் ரெண்டு பேருமே ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல நட்சத்திர பரிவர்த்தனை, ராகு குருவோட நட்சத்திரம், குரு ராகு நட்சத்திரம், அது நம்ம போக வேண்டாம். பட் இவங்க ரெண்டு பேரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகுனா என்ன, ஒரு ஆராய்ச்சி சிந்தனைகள், ஒரு பெரிய ஒரு சின்ன விஷயத்தையும் கூட பிரம்மாண்டமாக்கி காமிக்கிறது, பிரம்மாண்டமா நடிச்சு காமிக்கிறது, யாரு செய்யாத ஒரு செயலை பிரம்மாண்டமா செஞ்சு காமிக்கிறது, கடத்தல் சம்பந்தப்பட்டது, ஆராய்ச்சிகள் சம்பந்தப்பட்டது, அடிதடிகள் சம்பந்தப்பட்டது, மது போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி போதைப் பொருட்கள் அல்லது சிகரெட்டு குடிக்கிறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றது, சில ஒரு விதமான ஸ்டைலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள் வந்து அதனுடைய நட்சத்திரத்தினுடைய குணங்கள் வந்து அதனுடைய கிரகத்துடன் சேர்த்தும் பொழுது அங்கே இருக்கு. அப்ப இயல்பாகவே அந்த மாதிரியான படங்கள், கதாபாத்திரங்கள் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் பொழுது அந்த துறையில அப்ப நடக்கிற திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அவர்னால பிரம்மாண்டமாக காட்சி மக்கள் முன்னாடி தர முடியும், மக்களும் அதை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த குரு சுக்கிரனோட காம்பினேஷனும் சுக்கிரனுக்கு குரு ராகுனுடைய காம்பினேஷனை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நம்ம பிருகுநந்தி நாடியில முக்கியமான இன்னொரு விதி நம்ம சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய கிரக காம்பினேஷன் அதே மாதிரி கிரக காம்பினேஷன் கோச்சாரத்தில் அமையும் பொழுது அந்த காம்பினேஷனுக்கான பலனை இரட்டிப்பாக்கி கொடுக்கும். நல்லதாக இருந்தால் நல்லதாகவும், கெடுதலாக இருந்தால் கெடுதலாகவும் கொடுக்கும். இப்போ இந்த கோச்சாரத்தில் நம்ம ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். கோச்சாரத்தில் பிருகுநந்தி நாடிய அந்த கிரக காம்பினேஷன் ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து இந்த குரு இருக்கிற இடத்துக்கு கோச்சார சுக்கிரன் வர்றதோ, அல்லது குரு இருக்கிற இடத்துக்கு சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு, சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு கோச்சார குரு வர்றது பிறந்த கால காம்பினேஷன் நம்ம சொல்கிறோம். இப்போ கோச்சார சுக்கிரன் குரு இடத்துக்கு வந்தாலும் சரி, கோச்சார குரு சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு வந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய காம்பினேஷன் நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது, கோச்சாரத்தில் குரு சுக்கிரனோட இணைவு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த குரு சுக்கிரனோட இணைவை அன்றைய காலகட்டங்கள், கோச்சாரம் என்பது என்ன, முண்டேன் astrology. இன்னைக்கு வந்து குரு சுக்கிரன் இணைவு இந்த ஒரு மாதமெல்லாம் இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து கோச்சாரத்தில் குரு வக்ரமா இருக்கார். பிறக்கும் போது அவருக்கு குரு வக்ரம். கோச்சார குரு ரிஷபராசியில வக்ரமா இருக்கார். பிறக்கும் போது குரு துலா ராசியில் இருக்கு. அப்ப அவருக்கு அதிர்ஷ்டம் இயல்பாகவே இருக்கு. கோச்சார சுக்கிரன் மகர ராசியில் இருக்கார். கோச்சார சுக்கிரன் 10 டிகிரி இருக்காரு. கோச்சார குரு 21 டிகிரி இருக்கார். அப்ப கோச்சாரத்துல குரு சுக்கிரன் இணைவு, அதே மாதிரி சுக்கிரன் பிளஸ் குரு இணைவு. அப்ப இந்த இடத்துல நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிறக்கும்போது குரு சுக்கிரன் இணைவு, படம் ரிலீஸ் ஆகும் பொழுது குரு சுக்கிரன் இணைவு. அப்ப படம் ரிலீஸ் ஆகிறப்ப காலபுருஷனுடைய ரெண்டாவது வீடான ரிஷபராசியில் குரு இருப்பது, அது ஆபரணங்கள், விலை மதிப்புள்ள பொருட்கள், விலை மதிப்புள்ள பொருட்கள், வைரங்கள், விலை உயர்ந்த இடங்கள், பொருட்கள், மாளிகை, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ அந்த படத்தோட முக்கியமான விஷயமே செம்மரக்கட்டை தான். அது இருக்கிறதுலையே விலை உயர்ந்த ஒரு பொருளை ட்ரேடிங் பண்ணுற விஷயத்த அது எப்படி பிஸ்னஸாக பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் அந்த படத்தோட ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகுது. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டுமே. அப்போ விலையுயர்ந்த பொருட்களை இவர் வந்து எந்த அளவுக்கு ட்ரேட் பண்ணுறாரு, அதன் மூலிமா எப்படியெல்லாம் பெரிய பணங்களை சம்பாதிக்கிறாரு, தான் நினைச்சதை சாதிக்கிறாரு அப்படிங்கிறதான் படம் ரிலீஸ் ஆனப்ப கோச்சார குரு ரிஷபராசியில் இருக்கிறது, அதனுடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்துது.
கோச்சார குரு சுக்கரனை தொடர்பு கொள்றார். சுக்கிரன் யாரு? காலபுருஷனுக்கு 10வது வீட்டில் இருக்கு. 10வது வீட்டில் சுக்கிரன் இருந்து குருவை தொடர்பு கொள்வதால், ஜீவக்கோளை தொடர்பு கொள்வதால் சுக்கிரனுடைய 10வது பாவ காரகத்துவமான கலைத்துறையில் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் மதிப்பு மரியாதையும் அடையக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு படம் ரிலீஸ் ஆகக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்குது. எப்பவுமே ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு பல நூறு பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு காரை தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கார் புதுசாக வெளியில் வருது, ஸ்கோடாவில் ஒரு புதிய கார் வெளியில் வருது. அப்போ வந்து குசாக் வருதுன்னா அந்த குசாக்கை தயாரிக்கிறதுக்கு 100 பேர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரிசல்ட் யார் கொடுக்குறா? அந்த வண்டி நல்லா இருக்குப்பா, மாடல் நல்லா இருக்குது, உட்காந்துட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது, சேஃப்டியாக இருக்குது, இது சொல்லுது. அந்த வண்டியினுடைய டிசைன், வண்டி நம்ம உட்காந்துட்டு போகும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அழகு, இதுதான் நம்ம மனசை கவருது. அப்போ இந்த படத்துக்காக நிறைய பேர் சுகுமார்லேருந்து, டைரக்டர் சுகுமார்லேருந்து நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த படத்தோட மெயின் ஹீரோ யாரோ அவருடைய ஆரஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி தான் அந்த படத்தினுடைய டெவலப்மெண்ட்டே இருக்குது. அப்போ இந்த புஷ்பா 2 உடைய மெயின் ஹீரோ Allu Arjun உடைய ஆரஸ்கோப்பு இந்த இடத்துல பிறந்த காலத்தில் இருக்கிற குரு சுக்கிரனும் அதே கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இணைவில் அந்த படம் ரிலீஸ் ஆகும் பொழுது இவருக்கு 300 கோடி ரூபா சம்பளமும் சுமார், அதே மாதிரி ஒரு 1000 கோடி ரூபாய் வசூலை நெருங்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் வெற்றி பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து பிருகுநந்தி நாடியில் நம்ம எந்த அளவுக்கு காம்பினேஷனை எடுக்க முடியுங்கிறது பார்த்துருக்கோம். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, கோச்சார குருவும் கோச்சார சுக்கிரனும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. பிறக்கும் பொழுது ராகுவோட நட்சத்திரத்தில் அந்த கிரகங்கள் இருக்கு. அப்போ ராகுங்கிற பிரம்மாண்டத்தையும் சந்திரன் அப்படின்னா அதிகமான செலவுகள் செய்து அதிக வசூல்களை செய்து அதிகமான மக்கள் மத்தியில் ஒரு செய்தியை கொண்டு போகக்கூடிய ஒரு ரீச் ஆகக்கூடிய தன்மைகளாக அது இருக்கு. அந்த நட்சத்திரத்துடைய காரகத்துவங்கள் இருக்குன்னு நம்ம சொல்றோம். இப்போ அந்த மாணவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு கொஸ்டின் கேட்டார். சிலதெல்லாம் நம்ம வீடியோவில் சொல்ல முடியாது, இருந்தாலும் சில செய்திகள். கோச்சார சனி வந்து கும்பராசியில் இருக்கு. கோச்சார சனி கும்பராசியில் இருக்கு. அது பிறந்த கால ராக தொடர்பு கொள்ளுது. நம்ம நாடியில் என்ன சொல்றோம், கோச்சார சனி பிறந்த கால ராகுவை தொடர்பு கொள்ளும் பொழுது தொழில் ரீதியான சில அவஸ்தைகள், சில பிரச்சனைகள், அந்த காலகட்டங்களில் ஏதாவது சில பாதிப்புகள் அனுபவிப்பாங்கன்னு நம்ம சொல்றோம்.
இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார சனி பிறந்த கால ராகத்தோடுது. அவங்க படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. சின்ன சின்ன பாதிப்புகள் அந்த இடத்துல சில விமர்சனங்கள் வந்திருக்கு அப்படின்னு அந்த மாணவர் நாங்களும் ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அது போக நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம இந்த பப்ளிக் வீடியோவில் சொல்ல முடியாது. பட் ஒரு கலைஞனுக்கு எந்த மாதிரி கிரக தொடர்புகள் இருக்கிறத பிருகுநந்தி நாடினுடைய அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அது காலப்புருஷ தத்துவத்துடன் இணைக்கும் பொழுது இன்னும் எவ்வளவு துல்லியமாக அடுத்த நிலையில இந்த பிருகுநந்தி நாடியை புரிஞ்சுக்க முடியுது காரகத்துவத்தைங்கிறது பார்த்துருக்கோம். அதே கிரக அமைப்பு கோச்சாரத்தில் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு எவ்வளவு பெரிய வெற்றி வாய்ப்புகளையும் ஒரு பெரிய கௌரவத்தையும் பெரிய மதிப்புகளையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இது ஒரு பிருகுநந்தி நாடினுடைய கிரக சேர்க்கையை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் காலப்புருஷ தத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோ தான். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.